உலகத் தமிழர்கள் அனைவரையும் நாம் இந்த நிகழ்ச்சிக்காக சந்திக்க இருக்கிறோம். மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா அவர்களை சமகால அரசியல், தமிழ்நாட்டுடைய கள நிலவரங்கள், கூட்டணிகள் குறித்து பேச போகிறோம். நமது நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற மூத்த ஊடகவியலாளர், எழுத்தாளர் தோழர் சேகுவாரா அவர்களை வரவேற்கிறேன். சார் வாங்க.
வணக்கம் சார்.
சார், இப்போ முதல்ல நம்ம இப்போ பேச போகிறது தமிழ்நாட்டுடைய கூட்டணி களம் எப்படி இருக்கிறது, அதில் முதல் பார்வை வைங்க. அப்புறம் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கிறது, ரியாலிட்டி ஃப்ரம் the ground.
ரியாலிட்டினா இன்னைக்கு இரண்டு வலுவான கூட்டணி இருக்கு. மூன்றாவது வலுவான கூட்டணி உருவாகுமான்றது ஒரு கேள்வி இருக்கு. நான்காவது தனித்து போட்டி. ஸோ களத்தில் வந்து நான்கு அணிகள்னு சொல்ல முடியும்.
கிட்டத்தட்ட உறுதியாயிட்டு நான்கு முனை போட்டி.
கண்டிப்பாக உறுதியாயிடுச்சு. நான்கு முனை போட்டின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நோ சந்தேகமே வேண்டாம்.
சரி சரி
நான்கு முனை போட்டி, அதுதான் நான் சொல்கிறேன். இரண்டு கூட்டணிகள் உறுதியாயிடுச்சு. ஒரு கூட்டணி வந்து உறுதி ஆகலை. மூன்றாவது நான்காவதாக வந்து தனித்து போட்டி. சீமான் தனித்து போட்டினால சீமான் சொல்ல முடியும்.
ஆ அது அது எப்பவுமே காங்கிரீட் டிசிஷன் எப்பவுமே.
ஆமாம், எப்பவுமே. பட் இப்போ இந்த கூட்டணின்றது வந்து முதல் கூட்டணி திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. இன்னும் திமுக, விசிகா, காங்கிரஸ் இப்படி உள்ளிட்ட கட்சிகள், மக்கள் நீதி மய்யம் இதெல்லாம் இருந்தால் இன்னும் அடுத்தடுத்த கட்சிகள் அதில் இணையிற மாதிரி தான் தவிர அது வந்து பிரிஞ்சு விலகி போகிற மாதிரி இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. காங்கிரஸ் உட்பட திமுக கூட்டணி.
அதாவது திமுக கூட்டணி
அந்த சைடில் அதிமுக கூட்டணி வந்து பிஜேபி வந்து கூட்டணியில் இருக்குது. அடுத்தடுத்து வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துட்டு இருக்குது.
போயிட்டு
அங்கே வந்து அங்கேயும் ஒரு கூட்டணி வந்து உறுதி ஆயிரும் இருக்கு.
சரி,
ஆனால் தவெக தரப்புல கூட்டணிக்கு இது வரைக்கும் யாரும் வந்து எந்த சமிக்கையும் வரல. காங்கிரஸ் பேசுகிறாங்களே தவிர சினிமா குறித்து தான் வந்து ராகுல் கூட ட்வீட் போட்டிருக்காரு. ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு சினிமா குறித்து ட்வீட் போடுறாரு.
ஜனநாயகம்
அது அது வந்து ஆனால் உண்மையிலேயே ஜனநாயகம் பேசணும்னா இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஜனநாயகம் குறித்து நீங்கள் பேசணும்.
சாதாரண விஷயம்.
அங்கே வந்து மத்திய அரசில் என்ன நடக்கக்கூடிய ஜனநாயகம் குறித்து பேசணும். ஆனால் ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்குன்னா ஜனநாயகன் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான அந்த நெருக்கடிகள் வந்து அது குறித்து பேசுகிறார். அது நீதிமன்றத்தில் வழக்கில் இருக்குது.
சரி,
இப்போ நீதிமன்றத்தில் வழக்கில் இல்லாத ஒரு சூழல் இருந்தாலும் கூட நீங்கள் பேசலாம். ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கில் இருந்தால் அந்த ஜனநாயகன் படம் குறித்து பேசுகிற அந்த ராகுல் வந்து கூட்டணி குறித்து எதுவும் கருத்து சொல்லலை. அப்போ இன்னும் கூட அவர் வந்து திமுக கூட்டணியில் தான் வந்து காங்கிரஸும் இருக்குதுன்றது தான் நம்ம உறுதியாக தெரியுது.
குறுக்கிடுறேன். இப்போ எனக்கு என்ன கேள்வினா, ரெண்டு விஷயம் நீங்கள் தெளிவுபடுத்தணும். இன்றைக்கு காலை வந்த ஆதாரமான செய்திகளில் ஒரு ஹங்கு, அதாவது என்னென்னா தொங்கு மனநிலையில் காங்கிரஸ் தலைவர்கள் திருச்சி வேலுசாமி, அதை போன்று மணிக் தாக்கூர், இந்த மாதிரி சில தலைவர்கள் காங்கிரஸ் தாவேகாவோடு இணைய வேண்டும், டிஎம்கே விட்டு வெளியேற வேண்டும். ஆனால் திமுக நேற்று கிடைத்த தகவலில் இருபது சீட்டு இருபத்தஞ்சி சீட்டு வாங்கிட்டு போயிருங்க, அதிகாரத்தில் பங்கு இல்லை, ஆட்சியில் பங்கு இல்லை. They had made very clear statement disclose to the media. இது எனக்கு கிடைச்ச தகவல். இப்போ விஜயோடு சேர்ந்தால் கேரளா போன்ற நாடுகள்லாம் பங்கு கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறது. உண்மையிலேயே காங்கிரஸ் இங்கே சேர போகிறாங்களா, அங்கே சேர போகிறாங்களா?
இல்லை, நீங்கள் இந்த இடத்துல காங்கிரஸோட நிலைப்பாடு நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, அவங்க வந்து தேசிய கட்சி, National party.
சரி, நேஷனல் பார்ட்டி. சரி
இங்கே வந்து தேசிய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்நிலையில் இருக்கக்கூடிய பிஜேபி. பிஜேபிக்கு அதிமுக எந்த மாதிரியான ஒரு மரியாதை கலக்குது, இந்த இந்த கூட்டணியில் வந்து எந்த மாதிரியான பங்களிப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த அந்த டிஃப்ரென்ஸ் பார்க்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சாப்பிடும் போது நம்ம இலையில என்ன இருக்குன்னு பார்க்கணும், பக்கத்து இலையில பார்க்கக்கூடாது. அவங்க எதிர்பார்க்கறது என்ன கேட்டால், இங்கே காங்கிரஸ் தமிழ்நாட்டில் திமுக எப்படி காங்கிரஸை பார்க்குறது, இங்கே தமிழ்நாட்டில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன, அதிமுக வந்து தரப்பில் வந்து பிஜேபிக்கு வந்து கொடுக்கக்கூடிய சீட்டு எண்ணிக்கையை வந்து மனதில் வைத்து அங்கே நடக்கக்கூடிய பேச்சுக்களை பொறுத்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் என்ன கேட்டால் நாமும் அதே சமமான சீட்டை வாங்கணும்.
சரி.
ஒரு பெரிய ஒரு கௌரவ பிரச்சனை இருக்குது, ப்ரெஸ்டீஜ் இருக்குது.
சரி
ஏன்னா பிஜேபி வந்து அதிமுக கூட்டணியில் எந்த எத்தனை சீட்டுகள் போயிருது, அதில் வந்து நம்ம சரிபாதி நம்ம குறைவாங்கினா கூட நமக்கு அது அவமானம்.
சரி.
இன்னொரு பக்கம் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்றது வந்து பிஜேபியே இன்னும் அங்கே முடிவாகாத போது அங்கே ஒரு ஒரு சமிக்கையாக இவங்களுக்கு என்னன்னு கேட்டால், ஒருவேளை வந்து அதிமுக வந்து பங்களிக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி அதிகாரத்தில் வந்து பங்கு கேட்டு வாங்கிட்டாங்கன்னா நாம் வந்து அந்த பங்களிப்பை நம்ம இழந்துட்டோம்னா இது பெரிய வந்து நமக்கு ஒரு பின்னடைவாக வந்து காங்கிரஸ் எதிர்பார்த்து நினைக்குது. அதனால் இனி அங்கே இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்கள், மூத்த திருச்சி வேலுசாமி போன்ற தலைவர்கள் என்ன, ஒரு திமுகவுக்கு எதிரான மனநிலையில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள்.
பிரவீன் சக்கரவர்த்தி அப்படிதான் இருக்கார்.
ஆமாம், அது வந்து பிரவீன் சக்கரவர்த்தி தேசிய அளவில் வந்து ஒரு ஊடக, அதற்கு என்ன ஊடகத்தை சார்ந்தவர், ஊடகங்களை வந்து கையாளக்கூடியவர்.
ஆமாம், ராகுலுடைய அட்வை அட்வைசர்.
அதை தாண்டி இன்னும் சொல்லப்போனால் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு வியூக அமைப்பாளர். அவர் இங்கே செல்வாக்கு எதுவும் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அறியப்படக்கூடிய செல்வாக்கு இருக்கோ இல்லையோ, அறியப்படக்கூடிய வந்து ஒரு தலைவர்களாக வந்து திருச்சி வேலுசாமி போன்றவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
சரி, மாணிக் தாக்கூர்.
அவங்க ஆமாம், மாணிக் தாக்கூர் இன்னும் இன்னும் கூட சில பேர் இருக்கிறாங்க.
சரி,
அவங்களாம் இன்னும் வெளிப்படையாக பேச வந்து வரல. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நாம் வந்து ஏன் வந்து திமுகவோட போகணும், அப்படி திமுகவோட போனால் வந்து வலிமையான வந்து நமக்கு எண்ணிக்கை கூடுதல் சீட்டு எண்ணிக்கை வரணும்.
வரல வரல.
அங்கே ஏற்கனவே நம்ம இருக்க இருக்க நம்ம வந்து மெல்ல மெல்ல கரைச்சி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ சிங்கிள் டிஜிட்டை கூட சீட்டு கொடுப்பாங்க. நம்ம வந்து ஏன் நம்ம வந்து நம்ம அதிகார ஆட்சி அதிகாரத்தை நமக்கு நமக்கான பங்களிப்பை ஏன் எடுக்கணும்? ஆட்சி அதிகாரன்றது ரெண்டாவது தான், அது பிஜேபி அங்கே வாங்கினாதான், அதிமுக வாங்கினாதான். ஆனால் இவங்க எதிர்பார்க்கறது கேட்டால் எண்ணிக்கை கூடுதலாக சீட்டை நம்ம கேட்கணும் அப்படின்னு. ஆனால் இவங்க வந்து கட்சியோட வலிமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் தான் காங்கிரஸ் இருக்கிறது. அது வந்து காங்கிரஸ் செயல் வீரர்கள் பலர் காணாமல் போயிட்டாங்க.
மொத்தமே இல்லைன்னு நான் சொல்லலை. எங்கேயோ ஒரு இடங்கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் சரி, சில வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய தொகுதிகளில் அங்கே தான் வந்து செல்வாக்குள்ள இருக்குது. அப்போ அதுலேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸே இருக்குன்னா சரிபாதி வந்து திமுகவோட பயணிக்கணுன்ற அந்த நிலைப்பாட்டை தான் அவங்க இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சிக்குள்ளவே.
காங்கிரஸ் கட்சிக்குள்ள.
இப்போ திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள்லாம் வந்து நான் அறிய போகிற வரைக்கும் என்னென்னா, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே திமுக மீது வந்து ஒரு ஒரு காழ்ப்புணர்வு அவங்களுக்கு இருக்குது, ஒரு ஒரு வன்மம் இருக்குன்றது எனக்கு தெரியுது. அவங்க பேச்சுக்கள் மூலமாக தெரியும். அவங்க பேசுகிற அந்த டிபேட்டில் நீங்கள் பேசும்போது தெரியும்னா அவங்களாம் ஒரு எதிரான திமுக அரசுக்கு எதிரான மனநிலை, இல்லை திமுக அரசு மீது அல்லது முதலமைச்சர் மீது ஒரு ஒரு அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்க இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, இந்த இந்த சூழலை வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
பேச்சு பேச்சு எஸ் எஸ் எஸ்
அப்போ என்னன்னு கேட்டால் நம்ம வந்து ஒரு எதிர்ப்பு நிலையை நம்ம வந்து எடுக்கணும், திமுக கூட்டணி வேணான்னு ஒரு ஒரு முடிவு எடுத்தோம்னு சொன்னால் அப்போ அவங்க பேச வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் இன்னொரு அச்சமும் இருக்குது. திமுக கூட்டணியிலேருந்து சேரக்கூடிய கட்சிகள், அடுத்தடுத்து சேரக்கூடிய கட்சிகள், அடுத்தது தேமுதிக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரியவரே வந்து இந்த கூட்டணிக்கு தான் வரப்போறாரு இப்படி பேசும்போது அடுத்தடுத்து கட்சிகள் வந்து இங்கே அகாமடேட் ஆகும்போது நமக்கு இன்னும் செல்வாக்கு வந்து நமக்கு முக்கியத்துவம் குறையும்னு சொல்லி ஒரு அச்சம் வந்து காங்கிரஸுக்கு ஏற்படுது. இது உண்மை, வெளிச்ச ம மறைச்சி பேசுறதுக்கே இடம் இல்லை. அப்போ இவங்க என்னென்னு கேட்டால் நமக்கான பிரதிநிதித்துவம் அங்கே குறையுது. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்து விசிகாவுக்கு வந்து சீட்டு எண்ணிக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அதே எண்ணிக்கை நமக்கும் கொடுத்துருவாங்களோ, அல்லது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு பத்து சீட்டு வாங்கிட்டு நமக்கும் அந்த அந்த அதே பத்து சீட்டு கொடுப்பாங்களோ. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டால் தேசிய கட்சின்ற அடையாளத்தை தாண்டி காங்கிரஸுக்கு வாக்கு வங்கி எங்கே இருக்கு?
எத்தனை சதவீதம்?
அதுதான், அதுவே சந்தேகம் தானே.
இல்லை, எத்தனை சதவீதம்?
என்னைக்கு என்னைக்கு தனித்து போட்டுட்டாங்க யார் சொல்ல முடியாது,
ரெண்டாயிரத்தி பதினாலில் நாலு புள்ளி மூணு சதவீதம்.
அவ்வளோதான். ஆனால் இன்னைக்கு அடுத்தடுத்த நிலை வந்து அவங்களுடைய நிலை வந்து கரைஞ்சிட்டு தானே இருக்கு.
ஒரு சின்ன புரிவு. கட்சி ஆரம்பிக்கும் போது விஜயகாந்த் ஆறரை சதவீதம், அதுக்கப்புறம் எட்டே கால், கடைசியில் அவர் மரணிக்கும் போது கடைசியில் பத்து புள்ளி இருபத்தொம்போது கூட்டணியில்.
ம் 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 ஆனால் கூட்டணியில் கூட்டணியில் அதை விட்டுறக்கூடாதுல்ல.
அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆறு சதவீதம் விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது கடைசியாக.
ம் ம்
அதற்கு பிறகு ஒன்று புள்ளி நாலு ஒம்பது சதவீதம்.
ம்
இப்போ கடைசியாக இருபத்தி ஒன்றில் ஜீரோ புள்ளி ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபோர் த்ரீ.
இதில் ஒரு இதில் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இது எப்பவுமே இந்த இந்த கூட்டணி கணக்கு இதை சொன்னால் நீங்கள் திமுகவும் நீங்கள் சொல்லலாம். இந்த இடத்துல தனித்து தனித்து போட்டிட்டால் மட்டும்தான் அவங்களுக்கான அந்த வாக்கு சதவீதம் தெரிய வரும்.
இல்லை, அப்படி கிடையாது, தெரியும். அல்ல, அது அது சார் அது சார் அது வந்து இப்போ அரசியலில் ஒன்று ஒன்று ரெண்டு தான் ஃபார்மாலிட்டி.
எல்லா கட்சிகளும் நான் வந்து பாரபட்சமாக பேசவே இல்லை, கரெக்டு தான், அப்படி இருக்கு.
அதுதான்
ஆனால் நம்ம வந்து வரக்கூடிய பெறக்கூடிய வாக்குகள் வச்சு நம்ம பேசுவோம். அந்த வாக்குகள் எந்த வகையில் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல.
சரி, ரைட் ரைட். இப்போ இப்போ
எந்த இப்போ நான் இது இது ஒரு சின்ன இது ஒரு விஷயம், நான் வந்து பாரபட்சமாக சொல்கிறேன். அது அதிமுகவாக இருக்கட்டும், அது வந்து திமுகவாக இருக்கட்டும், எல்லா கட்சியுமே எனக்கு வந்து எந்த கட்சியுமே இங்கே வந்து தனித்து போட்டி இல்லை. அதில் ப பர்சன்டேஜ் பேசும்போது இப்போ நம்ம தாவேக்கால கூட சொல்கிறாங்க போட்டியே இல்லைன்னு ப்ரூவ் ஆகவே இல்லை, இன்னும் தேர்தலை சந்திக்கவே இல்லை. ஆனால் அவங்களே இருபத்தி ஆறு பர்சன்ட் சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் ஒரு அசம்ஷன் அடிப்படையில் தான்.
சரி,
ஆனால் வாக்குகள் பெறப்பட்ட பெறப்பட்ட வாக்குகள் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க. என்னன்னு கேட்டால் காங்கிரஸ்க்கு வந்து நான் நாலு புள்ளி வந்து அஞ்சுன்றதை நீங்கள் வந்து
இல்லை இல்லை என்கிட்ட எல்லா ஃபிகரும் இருக்கு, அதனால சொல்லிட்டேன்.
ஆமாம், அது அதுதான் சார், அந்த வாக்குகள் வந்த விதம்னு சொல்லுங்கன்ற நான். நீங்கள் சொல்றது நான் ஏற்றுக்கிறேன்.
சரி சரி வந்து ரைட்.
வந்த விதங்கள் எப்படி, இந்த வாக்கு எப்படி வந்திருக்கு, தனித்து நின்று களம் கண்டாங்கன்னா தான் அவங்க சொல்ல முடியும்.
சரி, இப்போ பரவாயில்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ விஜயுடைய வந்து ஒரு அது வந்து ஒரு illusion has to be created. We don't have any appropriate evidence. Vijay எந்த ஊரில் ஜெயிப்பார், எத்தனை சதவீதம் பெறுவார், have you got of an evidence?
கிடையாது.
கிடையாது, கிடையாதுல்ல.
ஆனால் கிடையாது.
அப்போ காங்கிரஸ் ஒருவேளை விஜய் போய் சேர்ந்தா தோல்வி அடைஞ்சிட்டா இருக்கிற இருக்கிற பேருமில்ல.
ம் இங்கே இல்லை, இங்கே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாநாடு, விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாடு, அடுத்தடுத்து இவங்க நாகையில் போட்ட கூட்டங்கள், இது எல்லாம் பார்க்கும்போது உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் எடுப்பாங்க சார் வழக்கமாக.
சரி,
அது வந்து என்ன, தனிப்பட்ட முறையில் அரசு எடுத்து கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது.
இன்டெலிஜென்ட் இன்டெலிஜென்ஸ்.
அரசுலேருந்து பல சோர்ஸ்கள் மூலமாக அவங்களுக்கு தெரிய வரலாம்.
சரி
அதை கடந்து இருக்கிறதுனா ப்ரைவேட் ஏஜென்சி நிறைய வந்து இருக்குது. ஸோ இவங்களுடைய கணக்கெல்லாம் எடுத்து இருக்கிறதுனா விஜய்க்கு வந்து இருபது பர்சன்ட்டுக்கு மேலே வாக்குகள் இருக்குது அப்படின்ற ஒரு.
சரி சரி
ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அன்ப்ரூவ்டு. இப்போ ஊடகங்களில் இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு கூட பல முறை தோற்றுறது உங்களுக்கு தெரியும்.
சரி
கடந்த காலத்தில் நிறைய வந்து ஜெயிச்சதோட தோத்தது தான் அதிகம்.
இருக்கு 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 இருக்கு
அப்படின்னு இருக்குன்னா ஒரு ஒரு அசம்ஷன் கேட்டிங்கன்னா வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இருக்கலாம், இல்லை இருபதுலேருந்து இருபத்தஞ்சு இருக்கலாம்னு சொல்லி இப்படி ஒரு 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 பார்வை இருக்குது, ஒரு ஆமாம் இருக்குது.
பெர்செப்ஷன்.
ஸோ அதை வச்சு இவங்க காங்கிரஸ் வந்து கேட்டால் அவங்களோட சேர்ந்து பயணிக்கலாம்னு நினைக்கலாம். ஒருவேளை வந்து தாவேக்கோட காங்கிரஸ் நினைக்குது.
யார் நினைக்கலாம்? காங்கிரஸ்.
ஏன்னா அவர் பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாருல்ல வெளிப்படையாகவே வந்து அவர் தான் வியூக, ராகுலுக்கு வியூக அமைப்பாளர். ராகுலோட மூவ்மெண்ட்டும் நம்ம பார்க்கும்போது வரக்கூடிய செய்திகள் வந்து சோனியா காந்தி வந்து திமுகவோட பயணிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் ராகுல் வந்து திமுகவோட வேண்டாம் விஜயோட சேர்ந்து பயணிக்கணும்னு நினைக்கிறாரு என்று அதுக்கு காரணம், அதுக்கு சில ஒரு தகவல்கள் வந்தது. இப்போ அது வந்து கிட்டத்தட்ட உறுதி செய்கிற மாதிரி தான் வந்து ராகுலோட ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வந்து ஒரு படத்துக்காக வந்து பேச வேண்டிய கட்டாயம் என்ன?
ஒரு சின்ன தகவல், ராகுல் காந்தி கருணாநிதியை வந்து நேரடியாக பார்க்கறதே இல்லை,
அது கடந்த காலத்துல நிறைய நடந்திருக்கு சார், அந்த மாதிரி நடந்திருக்கு,
நடந்திருக்குல்ல. இப்போ இப்போ ஸ்டாலினோட இருக்கிற நெருக்கம் கருணாநிதியோட கிடையாது.
அது வரல. ஆனால் அதே வந்து ஸ்டாலின் வந்த பிறகு வந்து சோறேறி இந்த பக்கம் ரோடை கிராஸ் பண்ணி ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்.
அதான்
அது ஜென்ர ஒரு ஜெனரேஷனுடைய அந்த கூட அது சேஞ்சஸ் கூட இருக்கலாம் நம்ம வந்து சொன்னா.
சேஞ்சஸ். சரி, இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட் வச்சு நிறைவு கருத்து கேட்குறேன்.
ஆமாம்.
இப்போ நம்ம ஷார்ட்டாக தான் பேசுகிறோம்.
ம்
இப்போ காங்கிரஸ் வந்து விட்டத்தில் இருக்கிற பூனை இந்த பக்கம் குனிக்கலாம், அந்த பக்கம் குனிக்கலாம்.
ம்
செல்வ பெருந்தகை போன்ற தலைவர்கள், ப சிதம்பரம், ஜோதிமணி, இப்படி மூத்த தலைவர்கள் திமுகவோடு இருக்கணும், இல்லைன்னா உள்ளதும் போயிரும்னு நினைக்கிறாங்க.
ம் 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 ம்
கடைசி தகவல்கள் தொடர்ந்து அவர்கள் தாவேக்காவோடு போகலாம் என முடிவெடுத்து விட்டார்களா, அல்லனா இருப்பதை காத்து கொள்ளலாம் அப்படின்னா எந்த என்ன மாதிரி நிலை இருக்கு?
இல்லை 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 இவங்க ராகுல் ராகுல் தரப்பு காங்கிரஸ் தரப்புல என்ன நினைக்கிறாங்கன்னா, தவெக வந்து ஒரு வேளை வந்து இந்த சைடு போயிட்டாங்கன்னா, அந்த சைடு கேட்டால் பிஜேபி த தரப்புல ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் வந்து தவெக வந்து அப்படி ஒரு வேளை அணி மாறிடுவோன்ற அந்த அச்சம் கூட வந்து இந்த ட்விட்டுக்கு காரணமாக இருக்கு. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த காங்கிரஸ் இருக்க முக்கியஸ்தர்கள் நீங்கள் சொல்றீங்க இல்லையா, அவங்களோட நிலைப்பாடு இருந்தால் கூட ராகுல் தரப்புல அல்லது வந்து டெல்லி தலைமை, அது காங்கிரஸ் தலைமை என்ன நினைக்குதுன்னா, ஒருவேளை நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம ஆதரிக்காமல் விட்டுட்டோம்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து விஜயை வந்து தாங்கி பிடிக்கணும், விட்டுட்டோம்னா வந்து அவர் பிஜேபி பக்கம் போயிட்டாருன்னா இன்னும் வந்து நமக்கு மோசமான ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் நான் இந்த இடத்துல நான் யோசிக்கிறேன் கேட்டால், ஒருபோதும் திமுக விட்டு வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு வந்து காங்கிரஸுக்கு இல்லை. ஏன்னா இங்கே உறுதியான முடிவெடுக்கக்கூடிய வந்து விஜய் தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்ஸ்டேபிள் இருக்குது, அந்த நிலையற்ற தன்மை இருக்குது, அவங்களுடைய அரசியல் பார்வையே நிலையற்ற தன்மையாக இருக்குது. என்னால் அடித்து சொ உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இன்றைக்கும் கூட காங்கிரஸ் தான் பேசிகிட்டு இருக்குன்னு கேட்டால் தவெக தரப்புல பேசிட்டு இருக்க தவிர விஜய் இதுவரையும் வந்து வந்து காங்கிரஸை ஆதரித்த மாதிரி எந்த ஒரு விசிகா தலைவரை வந்து ஒரு மேடையில் சொன்னது உங்களுக்கு தெரியும். ஆரம்ப காலத்தில் விஜய் விசிகா தலைவருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்த முக்கியத்துவம் கூட ராகுல் கொடுக்கவே இல்லை, காங்கிரஸ் கொடுக்கவே இல்லை. அது காரணம் பிஜேபி மீதான உள்ள ஒரு அச்சம் கூட இருக்கலாம். அங்கேருந்து ஏதாவது நெருக்கடி நமக்கு வருமோ, படம் ரிலீஸ் ஆகும், நம்ம பிரச்சனை வருமோ அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் மற்ற கட்சிகள் கொடுக்குற, ஏன் இன்னும் சொல்லப்போனால் இந்த வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்கள் கூட அன்புமணி வந்து எதிர்பார்ப்பு, அன்புமணி அன்புமணி வந்து ஒருவேளை இங்கே நம்மக்கிட்ட வரலாம்னு அந்த எதிர்பார்ப்பு அதுவும் பொய்த்து போச்சு. விசிகா தலைவர் வராமல் போனது பொய்த்து போச்சு, அன்புமணி வருவார் அது பொய்த்து போச்சு. இப்போ இருக்கிறது வந்து ராமதாசும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக பக்கம் போகிறதுனா ஒருபோதும் வந்து அவர் கேட்ட கேள்விக்கே அவர் பதில் சொல்லிட்டார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருபோதும் வந்து விஜய் கிட்ட கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ராமதாஸ்க்கு வந்து
இல்லை, ராமதாஸ் இங்கே திமுகவுக்கு வருவாரா? அவர் நிலைமை என்ன?
நிச்சயமா திமுக வர்றாரு, நிச்சயமா திமுக வர்றாரு.
வா, நேற்று தமிழ்நாட்டில் பெரிய ஊடகம், நம்பிக்கையான ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது, திருமாவளவன் மறுப்பு.
ம் ம் அன்புமணி இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி வைக்கிறேன், அன்புமணி பாமகவா டாக்டர் ராமதாஸ் பாமகவா? இது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கலாம். நான் சொல்கிறேன் சட்டப்பூர்வமாக, நான் சொல்கிறேன் சட்டப்பூர்வமாக பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி கிட்ட தான் இருக்குது.
நீங்கள் என்னட்டு
சட்டப்பூர்வமாக, சட்டப்பூர்வம் லீகலாக
சட்டப்பூர்வ லீகலா, அதாவது வாக்காளர்கள்.
கண்டிப்பாக நீங்கள் வேணா நீங்கள் அது வந்து இந்த இந்த தேர்தல் கமிஷனும் அப்படி தான் வந்து இவங்களை வந்து அந்த பதிவு பதிவு நான் அங்கீகாரம் போயிடுச்சு, ஆனால் பதிவு சொல்கிறேன் சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா பாமக வந்து, ஆனால் அடுத்தடுத்து அரசியல் நகர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பதினேழு சீட்டு வாங்கிட்டு அவங்க போயிட்டாங்க.
அடுத்து சரி, ரைட் ரைட் அது
இவர் ஆயிரம் புலம்பலாம், ஆனால் இன்னொரு அணியாக வந்து செயல்பட முடியுமே தவிர பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து இன்னொரு அணியாக வந்து செயல்பட முடிய முடியாத தவிர, ஏன்னா பதிவு பெற்ற கட்சி தானே. இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அங்கீகாரம் வாங்கியிருந்தால் தான் அந்த பெயர் சிக்கலாம். நான் தான் வந்து உண்மையான பாமகன்னு சொல்லி கூட டாக்டர் ராமதாஸ் சொல்ல சொல்லலாம். ஆனால் அவரும் தனியாக போட்டியிட முடியாது. அங்கே அவங்க அகாமடேட் ஆயாச்சு. யார்? அன்புமணி அதிமுக. அப்போ இவர் எங்கே போய் அகாமடேட் ஆகுவார்? வேற வழியில் திமுக தான் போகணும், இல்லைன்னா தனித்து நிற்கணும்.
திமுக. சார் தி சார் திமுகவில் சாதி அரசியலில் தலித் விரோத அரசியல், பிஜேபியோடும் பாமகவோடும் கூட்டு இல்லை. யாரு?
அது இவர் சொ திரும்ப சொல்லியிருக்கிறாரு.
தொல் திருமாவளவன். இப்போ அதை இப்போ இது எப்போ?
இப்போ ஏற்கனவே இல்லை, நான் நானே சொல்கிறேன் அந்த வார்த்தையை நானே சொல்கிறேன். பிஜேபியும் பாமகவும் இருக்கிற அணியில நான் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்,
இப்போ பாமக அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்புமணி கிட்ட இருக்கிற பாமக வந்து அதிமுக அக்கௌண்ட் ஆயிடுச்சு. So route clear. திருமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த இடத்துலையும் அவர் வந்து ராமதாஸ் என்ற ஒரு வார்த்தையை சொல்லலை. பாமக எங்கே இருக்குதோ அங்கே பாமக வந்து லீகலாக பாமக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏடிஎம் அக்காமடேட் ஆயிடுச்சு, பதினெட்டு சீட் வாங்கியாச்சு.
பாமக பாமக
இப்போ இவருக்கு வந்து கேட்டிங்கன்னா அஞ்சு சீட்டு கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட போயிடுவார்.
மிச்சம்தான். சரி சரி
ஒருவேளை இப்படி எடுத்துங்க, டாக்டர் ராமதாஸ் நான் டிஎம்கேவோட போகல, அங்கே வந்து திருமா இருக்கிறாரு, அதுக்காக நான் அங்கே போகலைன்னு சொல்கிறாரு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு காரணம் போகலன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து அந்த டாக்டர் ராமதாஸ் கிட்ட இருக்கிற அந்த தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சரிவை சந்திப்பாங்க. ஒரு கேண்டிடேட் கூட ஜெயிக்க மாட்டாங்க.
சரி
அப்போ அங்கே பதினேழு வாங்கி அங்கே வந்து ஜெயிக்கிறாரோ இல்லையோ, இவர் ஒரு அஞ்சு சீட்டு வாங்கினாலும் அந்த அஞ்சு எம்எல்ஏக்கள் வந்து பெற்றால் தான் இவர்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி, உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி எங்கிட்ட இருக்கிறதுனா. இப்போ இந்த இடத்துல அங்கே சமரசம் நடக்கும். கடைசி நேரத்துலையாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர் திருமாவே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுப்பார்.
ஏற்றுப்பார்.
அது அந்த சமரசத்துக்கு வருவாங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் இருக்கவே இருக்கு. கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை, மதவாத சக்திகளோட வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போய் இணைஞ்சிருச்சு. டாக்டர் ராமதாஸ் கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சி வேற,
எல்லாரும் சொல்லிட்டாங்க வேற. ரைட் ரைட் அப்புறம்
அப்படி போயிடும். ஏன்னா மதவாத சக்தி இப்போ பாருங்க, இந்த இடத்துல ரெண்டு பேரும் சொன்னார், பிஜேபியும் அதான் பாஜகவும் பாமகவும் இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
சரி
இன்னும் அது அந்த அந்த ஸ்டேட்டஸ் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகுது.
ரைட்
அங்கே ஆனால் ஏன்னா அங்கே மெர்ஜ் ஆயிடுச்சு.
ரைட் நிறைய விஷயம் பேசிட்டோம் இன்னைக்கு. நம்ம வந்து அடுத்து சில காணொலியில் பேச போகிறோம். காங்கிரஸ் கட்சி மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க. பெரியவரை ஏற்றுக்கொள்வார் திருமாவளவன் என்று சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா, நிச்சயமா,
மீண்டும் அடுத்த ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன்.
கண்டிப்பா.
நன்றி.